இது ஒரு ஜோதிலிங்கம் துவாரகையில், குஜராத்தில் ஒரு இது ஒரு ஓம்காரேஸ்வரர். இங்கே ஒரு இது ஜோதிலிங்கம் பாருங்க. கோயிலுக்குள்ள போகிறோம். கோயில் வந்து போய் வந்து பேசுகிறோம். அங்கே பாருங்க, இந்த கேட்டு, இந்த கேட்டு உள்ள பாருங்க, சிவன் ஒரு அருமையான அருமையான இருக்கிறாங்க. வாசல்ல வர இருக்கிறார். ஹரஹர மகாதேவா. ஓம் நம சிவா. இந்த ஒருத்தாங்க வண்டி மக்கள்லாம் எல்லாம் குஜராத் மக்கள் எல்லாம் பாருங்க, அரைக்குறையாக கொண்டு போதுவோம். ஓம் நம சிவாய. அங்கே ஒரு இங்கேயே ஒரு ஜோதிலிங்கம் துவாரகையில். ஹரஹர மகாதேவா. எல்லாம் அங்கே இருக்குது. இது வரோம் வரோம். ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவா. ஓம் நம சிவாய. இந்த இருக்குது, இந்த வழி போகலாம். இந்த வழி வந்து இப்படியே போகலாம் போதா. ஓம் நம சிவாய. பாருங்க, அருமையானது இருக்கு.
ஐயா என்ன கோயில் சொன்னார்? வந்துட்டுக்கா? என்ன கோயில் சொன்னார் கோயிலில்?
Nageshwar Jyotirlingam.
Nageshwar கோயிலுக்கு என்ன ஒரு துறையில்.
Nageshwar Jyotirlingam. Dwarka, Gujarat Dwarka Nageshwarar
okay. Nageswar எல்லாம் பக்கம் போய்க்கிறாங்க. நாகேஸ்வரர் ஜோதிலிங்கம்.
Har Har Mahadev.
Harahara Mahadev.
செருப்பு போடுவோம், ஒரு இடமா விட்டு போவோம். ஏன் செருப்பு போடணும் இல்லையா? அம்மா எங்க விட போறீங்க? சரி வாங்க வாங்க. சரி எங்க விட்டாலும் சரி வாங்க.
இதுதான் கியூ பாருங்க. அந்த ஜோதிலிங்கத்துக்கு ஒரு கியூ. ஜாலி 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 நல்லா மக்களாம் போகிறாங்க. ஓம் நம ஹரஹர மகாதேவ். ஓம் நம சிவாய. பாருங்க அருமையான ஜோதி சிவா. என்ன சொல்லிட்டோம் என்று இதுதான் கோயில் வாசல். கேமரா not அலௌடா போட்டாங்க. Camera not allowed. Okay, cut பண்ணிக்குவோம். இது துவாரகா கிருஷ்ணனுடைய அம்மா வீட்டுக்கு போகிற வழி வழிபடம்.
தானே கேட்டான், ஏம்மா நீ உங்க ஊருக்கு அம்மா போய்க்கிறேன்னு என்ன கேட்டான். ஏம்மா நீ அதுங்காட்டி என்னை கேட்டான், உங்க ஊருக்கு அம்மா போய்க்கிறேன்னா அதுங்காட்டி கட் பண்ணிட்டு கொண்டாடி கொண்டாடி வாங்கிக்கணும்.
நான் அதான் கேட்டேன், அதான் நான் கேட்டேன். இது கிருஷ்ணோட பிறந்த இது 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 துவாரகா.
என்ன பருதி கேட்டான்.
இது இது வந்து வேற வேற வேறம்மா இதுதான்
பெத்தவங்க தேவைக்கு வளர்த்தவங்க யசோதா. வா.
ஒய்ஃபு இல்லை, ஒய்ஃபோட ஊர். ஆமாம் ஆமாம், அவர் தான் அந்த ஆச்சாண்டார். அவங்க ஒய்ஃபு ஆச்சாண்டார்.
ருக்மணி கோயில் ஒன்று இருக்கும் அங்கே.
ரெண்டு ஒய்ஃபு, அதில் ஒரு ஒய்ஃபு தான் இந்த அந்த ஆண்டது. எங்கடா போகிறானது?
ராதா ருக்மணியா?
ஆ
ராதா ருக்மணி.
ஆமாம்.
எங்க ஜெய்?
அப்படியே நேரம் ஒரே இடமா.
இதாப்பா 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 இதா நான் தம்பிகள்.
Temple பையா, temple.
Mantar.
Mandir Mandir இது தேசி.
ஓகே,
ஆ
250 किलो ना आणि
இதான் பஸ் ஸ்டாப் போகுது. எஸ்பி போலீஸ் ஃபுல்லாக இதான் பஸ் ஸ்டாப் போகுது. பஸ் ஸ்டாப்போட செக்கப். Abimata temple parking. Abimata temple parking தான். இந்த சைடில் கடை இருக்குது. இதுதான் கோயில் என்ட்ரன்ஸு. பெரிய சாமி. எல்லாம் பொருள் இருக்குது, ஜாமான் இருக்குது இங்கே. பாருங்க, அருமையான ஜாமான் இருக்குது, பூஜை ஜாமான்லாம். அதான் என்ட்ரன்ஸு. ஹர ஹர மகாதேவா. ஓ YouTube YouTube YouTube. Hara Mahadev. Hara Mahadev. ஓம் நம சிவாய. ஒரு நாகேஸ்வரம் பேரு நாகேஸ்வரர். நாகேஸ்வரர் நாகேஸ்வர்
நாகேஸ்வர் நாகேஸ்வர் ஜோதிலிங்கம்.
நாகேஸ்வர்.
எப்படி வாயா, எப்படி வாயா, எப்படி வாயா, எப்படி வாயா.
பாருங்க, நாகேஸ்வர்
போறாங்களா?
உள்ள அளவு ஆ அது சாமி பார்த்தோம். நாகேஸ்வரர் நாகேஸ்வரம் ஜோதி ஜோதி இதான் இது துவாரகா, துவாரகா ஜோதிலிங்கம் நாகேஸ்வர். அது பாருங்க, சிவபெருமான்.
ஹர் ஹர் மகாதேவ்.
ஹர ஹர் மகாதேவ்.
நாகேஸ்வர் ஜோதிலிங்கம், நாகேஸ்வர் ஜோதிலிங்கம்.
நாகேஸ்வர் நாகேஸ்வர் ஜோதிலிங்கம். ஏன் எங்கே பாப்பா வந்துட்டாங்க நீங்கள் வெளியா?
வந்துட்டாங்கன்னு சொன்னீங்க.
இருமா இரு.
எங்கே இருக்குன்னு தெரியலையே. அம்மா எங்கே இருக்கா? வெளியே போட சொன்னார். இவரை காட்ட வெளியே போட்டு சொல்றாரு, இவரை காட்டா வெளியே போட்டாங்கன்னாரு. அப்படியே போட்டாங்க. எங்க இல்லை உங்கள் நாத்தனாவா? ஓரத்தி ஓரத்தியா?
அவங்க என்னமோ வாங்குறாங்க
ஏ உள்ளே வா. சரி, நம்ம வெளியே உட்கார போவோம். நம்ம வெளியே தூங்குவோம் போ. காற்று வந்து தூங்குவோம். உட்காரமா. இதோ கட்ட கட்டல கட்டல வரும்.
அதான் சார், இந்த கட்டில உட்காருங்க.
அங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். ஹர் ஹர் மகாதேவ். ரொம்ப சிவனுங்கிற கரெக்டாக
நேற்று அவரை வந்து உயரமா போகணுமே ஐயா, அவர் உக்காட்டுங்க விடுங்க.
ஆ
அந்த போட்டோ அனுப்பிச்சிங்களே எங்கள் மருமகளுக்கு
எல்லாத்தையும் யூடியூப் போட்டேன்.
யூடியூப்ல
பாப்பா பல்லா வல்லா பாரு. அது அந்த யூடியூப் அனுப்பிச்சிடறேன். பேர் என்னது?
ஜீவிதா.
ஜீவிதாவா? நான் அனுப்பிச்சிட்றேன். ஆ
அதை நேற்று கேட்டா என்ன இல்லைம்மா அவர் தான் எடுத்தாரு, நாங்கள் யாரும் சொல்லி
எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்றேன். அவ்வளோ ஜீவிதானே?
ஜீவிதா எடுக்கிறத அப்படியே அங்கே அனுப்பிச்சி விடு.
ஆ சொல்லிட்டு உட்கார்றேன். அனுப்பிச்சி விட்றேன். ஓகே.
துவாரகை கோபியர் கொஞ்சி விளையாடின இடமா கிருஷ்ணர்கிட்ட. இந்த குளம் ரொம்ப ஐதீகமான குளம். 5000 வருஷம் முன்ன நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளம் பாட்டு தான் பண்ணாங்க. கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. அம்மா அம்மா கீழே போயிட்டு வா. இதான் விளையாடின இடமா, இதான் விளையாடின இடமா. ஆ போம்மா.
கோயில் கோவில் ஒரு அனுமானம் இருக்கிறது. ஓம் நம சிவாய. இங்கே விளக்க தொடங்கும்போது இல்லை ஒரு அரசு மரம் அதிகமான இதுக்குள்ள வரும். ஹர் ஹர் மகாதேவ். இதுதான் என் ஃப்ரெண்டு பாருங்க. இப்போ வனஜா பேர் வனஜா. எங்கள் வனஜா கிரிஜா.
தம்பிக்கிட்டியா?
வனஜா கிரிஜா அவங்க. அம்மா இங்கே வனஜா கிரிஜா ரெண்டு ஃப்ரெண்டு பேர்.
வந்தா கிரிஜா.
இங்கே வனஜா கிரிஜா, இங்கே வனஜா கிரிஜா ரெண்டு பேர். ஆ ஆ
ஏற்கனவே ஒரு கிர்ஜா இருந்தது, அது போயிடுச்சு.
ஆமாம், வனஜா கிரிஜா போயிடுச்சா?
அது
ஆறு
என்னாச்சு அந்த கிர்ஜா?
அப்படியா? எங்க?
அந்த கிர்ஜா
ஓ நம சிவாய.
மேலே வேலை செஞ்சு
ஹர ஹர மகாதேவ். இந்த வழி போகலாம் வழிக்கு. ஓம் நம சிவாய. நர்மதா ஆறு போகுதுங்க. ஓம் நம சிவா. அபிஷேகம் பண்ணிட்டாங்க பாரு.
Har Har Mahadev, Har Har Mahadev.
இதுதான் நாகேஸ்வரம்.
Nageshwarar jothi lingam.